வணக்கம். தீராத palvaliயால் அவஸ்தைப்படுறவங்க நிறைய பேர் இருக்கோம். palvali வந்தாலே தாங்க முடியாத வலியை உருவாக்கிடுது. palvali நம் மோசமான வாய் சுகாதாரத்தை மட்டும் சுட்டி காட்டுறது கிடையாது, நம்ம ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் கெடுதலாக பாதிக்கிற மாதிரி ஆயிடுது. இதை பற்றி நம்ம தீராத palvaliயால் அவஸ்தைப்படுறவங்களுக்கான உடனடி தீர்வு என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிலர் நிறைய நேரம் பல் துலக்கிறதுனாலையும் மிகவும் கடினமான ப்ரஷ்ஷை உபயோகிக்கிறதுனாலையும் பற்கள் தேய்ந்து எனாமல் அப்படிங்கிற வெளிப்புற பகுதியை எடுத்துடுவாங்க. இது உள்ளே இருக்கிற குழாய் மாதிரி பகுதியை திறந்து விட்டுரும். இதனால் அந்த பற்கள் சீக்கிரமே கூச்சத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறமா தாங்க முடியாத வலியை உண்டாக்கிடும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தையோ அல்லது சின்ன வெங்காயத்தையோ வட்ட வடிவமாக வெட்டிட்டு அதை பற்களுக்கு கீழே வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னாவே த பற் palvali வேகமாக குறையும். palvali ஆரம்ப காலகட்டத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சின்ன வெங்காயத்தை வாயில் நல்லா மென்று அதோட சாற்றை விழுங்கினாலே போதும், சரியாகிடும். ஒரு சிறிய காட்டன் பா இதில் இரண்டு முதல் நான்கு சொட்டுக்கள் வரைக்கும் கிராம்பு எண்ணெயில் நனைச்சிட்டு palvali இருக்கிற இடத்துல வச்சு நல்லா அழுத்தி மசாஜ் செஞ்சுட்டு வந்தோம்னா உடனடியாக சிறந்த நிவாரணத்தை பெற முடியும். அதே மாதிரி வெள்ளரிக்காயை ஸ்லைஸ் மாதிரி நறுக்கிட்டு அதை பற்களின் அடியில் வைத்திருந்தாலும் palvali உடனடியாக குறைஞ்சிடும். palvali அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இஞ்சியை சிறு சிறு துண்டாக வெட்டி அதை palvali இருக்கிற இடத்துல மென்னுட்டு வந்தோம் அப்படின்னா வலி குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வெது வெதுப்பான டீ பேக்கை எடுத்துட்டு palvali இருக்கிற இடத்துல வச்சு நல்லா கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணிட்டு கொடுத்தோம்னா palvali பல் வீக்கம் வேகமாக சரியாக ஆரம்பிச்சிடும். பொதுவாக வாய் சம்மந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, சொத்தை பல், பல் ஈறுகளில் வீக்கம், அதே மாதிரி எனாமல் தேஞ்சு போகிறது, வாயில் துர்நாற்றம் வர்றது, இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் வாரத்தில் இரண்டுலேருந்து மூன்று தடவை நம்ம தொடர்ந்து ஆயில் புல்லிங் செஞ்சுட்டு அப்படின்னா உடனடியாக நமக்கு எல்லாத்துக்குமே ரெமெடி கிடைக்கும். ரொம்ப ஈஸியான செலவில்லாத வழி அது மட்டும்தான். ஆனால் நம்ம அதை செய்ய தவறிட்டு நான் அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லா விதமான பற்கள் சம்மந்தமான பிரச்சனைகளாலையும் அவஸ்தைப்படுறோம். இதிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு அது ஒரு நிரந்தர வழி. மேலும் தகவல் மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.